Hi hello welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான வெள்ளை பட்டாணி குருமா தாங்க செய்ய போகிறோம். இதை நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி இதுக்கு கால் மூடி துருவின தேங்காய், பொட்டுக்கடலை, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு லவங்கம், இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சின்ன வெங்காயம், கால் அரை தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்சு மஞ்சளும் சால்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இது வதங்கி வந்துட்டுருக்கும்போதே ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, எக் மசாலா. எக் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்க்கும்போது கிரேவி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இன்றைக்கி நான் இரநூத்தி ஐம்பது கிராம் பச்சை பட்டாணியை முன்னாடி நாளே நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். பச்சை வாசனை போன உடனே நம்ம ஊற வச்சுருக்கிற வெள்ளை பட்டாணியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கின உடனே ஒரு ரெண்டு நான் ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் வச்சாலே போதும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கடைசியாக ஒரு அரை தண்ணியும் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். திக்காக வேணுன்றவங்க அப்படியே கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். இந்த கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.